சூரா முஸ்ஸம்மில் சூரத்துல் முஸ்ஸம்மில் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அதிலே முக்கியமான பல செய்திகளை சொல்கிறான் குறிப்பாக முதல் செய்தி என்னவென்றால் முகமது நபி சல்லாஹூ அலை வசல்லவர்களின் சிறப்பு பெயர்தான் முஸ்ஸம்மில் என்பது எங்கேயுமே அல்லாஹ் குரானில் நீங்கள் திருப்பி பாருங்கள் யா முஹம்மது என்ற அழைத்தானா என்று பாருங்கள் யா என்ற வார்த்தை இருக்கிறதே அழைப்புக்கான வார்த்தை அரபியில் ஒருவரை அழைக்க வேண்டும் என்றால் அப்துல்லா கூப்பிடமல்ல ஃபாத்திமா அப்படி கூப்பிடணும் இதே மாதிரி ஒரு அரபி அரபியில் ஒருவரை கூப்பிட வேண்டும் என்றால் யா அப்துல்லா அப்துல்லாவே யா முஹம்மத் முகம்மதே என்று அழைப்பார்கள் அல்லாஹ் குரான் மொத்தத்திலையும் நீங்கள் ஃபாத்தியா எடுத்துக்கொள்ளுங்கள் நாஸ் வரை அல்லாஹ் அல்லா ரசூல்லாவை பெயரை சொல்லி அழைக்கவே இல்லை யா முஹம்மது என்று அழைக்கவில்லை என்ன காரணம் எழுதுகிறாங்கன்னா முகமது சல்லா அலிஸ்லம் மீது அல்லாஹ் வைத்த தனி மரியாதை அவர்களுக்கும் நாயகத்திற்குமான அல்லாவிற்குமான தொடர்பு அந்த பிரியம் அந்த பாசத்தின் வெளிப்பாடு ஒருத்தவரை அவருக்கு இருக்கக்கூடிய இயற்பெயரை விட்டுட்டு அவருக்கான சில அடையாள பெயர்கள் இருக்கும் செல்லப்பெயர் இருக்கும் அதை கூப்பிட்டு அழைப்பதன் மூலமாக அவருக்கும் நமக்குமான நெருக்கத்தை அது வெளிப்படுத்தும் நம்ம வீட்டில் நாலஞ்சு பிள்ளைங்க இருக்கும் ஆனால் குட்டின்னு சொல்லி கடைசி பிள்ளைய கூப்பிடுவோம் இல்லையா ராஜா என்று சொல்லி அழைப்போம் செல்லம்மான்னு சொல்லுவோம் என்ன அதுக்கு வேற பேர் வச்சிருப்பாங்க அந்த குழந்தையின் மீது நமக்கு இருக்கக்கூடிய பிரியத்தை அது வெளிப்படுத்துகிறது நபிகள் சல்லல்லாஹு உழைவு செல்ல மன்னர்களின் பிரியத்தோடு அல்ல அழைக்கிறான் போர்வை போர்த்தி கொண்டிருக்கக்கூடிய நபியே என்று அழைக்கிறான் எதற்கு இந்த வசனத்திலே அல்ல போர்வை போர்த்தி கொண்டிருக்கக்கூடிய நபியே என்று கூப்பிடுகிறான் இந்த வசனத்தின் பின்னணி என்ன என்றால் வரலாற்று ஆசிரியர்கள் திருக்குறானுடைய விரிவுராக சொல்கிறார்கள் முகமது சல்லா அலி சல்லமான் அவர்களுக்கு முதல் முதலாக திருக்குரானில் சில வசனங்கள் இறங்கியது முதல் இறங்கிய அத்தியாயம் இக்ரா அபிஸ் அபிக் அல்லி ஹலக் சூரா அலக்கினுடைய முதல் ஐந்து வசனங்கள் இது ஹிரா குகையில் வைத்து ஜபலே நூர் என்று சொல்கிறோமே குரான் இறங்கிய இடம் இன்றைக்கு மக்காவில் இருக்கிறதே அந்த குகையில் நபிகள் இருக்கிற பொழுதுதான் ஜிப்ரஹித் அலி இஸ்லாம் கொண்டு வந்து இறக்க நாங்கள் கொடுத்தாங்க அந்த குகையில வகையை வாங்கறதுக்கு முன்னாடி சில குறிப்பிட்ட நாட்கள் நபி அவர்கள் தனிமையில் தங்கியிருந்தார்கள் காபா அங்கிருந்து அல்லாஹ் எப்படி அந்த குகையினுடைய அமைப்பை அந்த இடத்துல சூழ்நா தேர்வு செஞ்சாங்கன்னா அங்கிருந்து பார்த்தா துல்லியமாக காபா தெரியும் காபாவினுடைய வியூ பாயிண்ட் ரொம்ப துல்லியமாக தெரியும் காபாவை பார்த்து கொண்டே அல்லாஹுவை தியானம் செய்து கொண்டிருந்தார்கள் பெருமான செல்லா செல்ல நாற்பது நாட்களினுடைய அந்த தொடர் தியானத்திற்கு பிறகுதான் நபிகள் சல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கு ஜிப்ரல் அலி இஸ்லாம் வந்தாங்க இன்னும் சில அறிவிப்புகள் இருக்கிறது நபி சல்லா அலிஸ்லாம் நபித்துவம் பெறுவதற்கு மூன்று வருடத்திற்கு முன்பாகவே அந்த ஜபர்னூருக்கு போய் வரக்கூடிய அந்த வழக்கத்தை அடிக்கடி தனிமையில் போய் உட்கார்ந்து விக்கிரி செய்வது அல்லாகவே தனிமையில் ஓர்மைப்படுத்துவது இதை செய்து கொண்டிருந்தார்கள் என்ற குறிப்பும் இருக்கிறது சரி நான் சொல்ல வர செய்தி என்னென்னா வசனங்கள் முதலில் சில இறங்கி இருக்கிறது ஜிப்ரயில் அலி இஸ்லாமை தன்னுடைய சொந்த உருவத்தில் நபி சொல்லல்லா அலிஸ்லாம் பார்த்தாங்க உங்களை மாதிரி என்ன மாதிரி தோற்றம் இல்லை ஜிப்ரஹீல் அலி இஸ்லாம் அல்லாஹுவின் வகையை உலகத்தில் இருந்த ஒட்டுமொத்த நபிமார்களுக்கும் இறக்கியவங்க ஆதம் அலி இஸ்லாம் காலத்திலிருந்து கடைசியாக அனுப்பப்பட்ட முகமது சல்லாஹ்ஸ்லாம் காலம் வரை வந்த நபிமார்கள் அனைவர்களுக்கும் வகையை கொண்டு வந்தது யார் என்றால் ஜிப்ரீல் அலி இஸ்லாம் தான் நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறீங்க வகின்னா ஒரு த தபால் மாதிரி தானே ஒரு செய்தி தானே ஒரு போஸ்ட் தானே அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க அப்படி இல்லை அல்லாத்துல சொல்லுகிறான் கனமிக்க அந்த வார்த்தை இருக்கிறதே இறைவனின் வார்த்தை ரொம்ப கனமானது எந்த அளவுக்கு கனன்னா எல்லாம் சொல்றாங்க ரசூருல்லா ஒரு நாள் என்னுடைய மடியில் தலை வைத்து படுத்திருந்தார்கள் அந்த நேரத்தில் அவர்களுக்கு வகி வந்தது போன்று நபிகள் உணர்ந்தார்கள் மேனி எல்லாம் வேர்த்தது வேர்த்தது ரசூல் சல்லா அலிஸ்லமுடிய உடம்பெல்லாம் அப்படி வேர்வை பூத்து நிற்கிது அது மட்டும் இல்லை நல்லா போய்கிட்டு இருந்த அந்த உறக்கம் திடீரென்று விழித்தார்கள் என் காலு வலிக்கிற வழியை பார்த்தா எனக்கு என்ன பயம் ஏற்பட்டு போச்சுன்னா நபிசல்லாசருடைய தலை இருக்கக்கூடிய அந்த பகுதி அந்த எலும்பு அப்படி ஒடிஞ்சிருமோன்னு பயப்பட்டேன் உள்ள இருக்கிற எலும்பு சுனூராக உடைந்து போய்விடுமோ என்று அச்சப்பட்டேன் அந்த அளவுக்கு க வெயிட்டு கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி எந்திரிச்சாங்க வேர்வையை தொடச்சாங்க ஜிபிரையில் வந்துட்டு போனாலும் சில வசனங்களை கொடுத்துட்டு போனாலும் சொன்னாங்க என் மேனியில் என்னுடைய உடலில் நாயகத்தின் தலை துண்டு மட்டும்தான் இருந்துச்சு அதை ஏன் என்னையான தாங்கன்னா ரசூருல்லா அந்த வகையை எவ்வளவு தூரம் அதை உள்வாங்குவாங்க எவ்வளவு கனமாக இருக்கும் அது அந்த கனமான வார்த்தைகளை கொண்டு வந்து தரக்கூடியவர்கள் தான் ஜிப்ரே இஸ்லாம் அதனால அவங்க தோற்றமே வித்தியாசமானது அவங்க தோற்றமே வித்தியாசமானது அவர்களின் தோற்றம் எப்படி இருக்கும் ஹதீஸ்ல வந்திருக்கிறது ரசூல்லா உண்மை தோற்றத்தில் பார்த்தார்கள் அவர்களுடைய இயற்கை தோற்றத்தில் வானத்திற்கும் பூமிக்கும் இருந்தார் ஜிபரையில் அதை பார்த்துட்டு தான் ஒரு விதமான ஒரு கலக்கம் ஒரு விதமான பதட்டம் நபிக்கு அப்படியே வந்தார்கள் அசர் சை ஹதிஜா ரதி தாலா நகரத்தில் தான் சொல்லிக்கிட்டே வந்தாங்க எனக்கு குளிர் வர்ற மாதிரி இருக்குது ஜொரம் அடிக்கிற மாதிரி இருக்குது காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்குது என்னை போர்த்துங்களேன் என்னை போர்த்துங்களேன் அப்படின்னு சொன்னாங்க ஹதீஜை வந்திருக்கிறது அதற்கு பிறகு அதாவது ஹதீஜா அம்மா முதல்ல அவங்களுக்கு ஆறுதலாக சொன்னாங்க பொதுவாகவே கணவன்கிட்ட மனைவி சில விஷயங்கள் சொன்னாலும் அல்லது மனைவிட்ட கணவன் நாலு வார்த்தை ஏதாவது சொன்னாலும் முதல்ல ஆசுவாசப்படுத்தணும் நிதானத்துக்கு முதல்ல அவரை அடைய வைக்கணும் அந்த அம்மாவை முதல்ல நிதானப்படுத்தணும் அதுக்கடுத்து மற்ற விஷயங்கள்லாம் சொல்லிக்கலாம் இந்த அம்மாட்ட வந்து ரசூல் சல்லா சொல்ல போத்துங்களேன் எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்ன ஒன்னு முதல்ல ஹசரத் ஹதீஜா சொன்னாங்க கல்லா லாயு கல்லாஹு அபதா நபியே நீங்க பதட்டப்படுற மாதிரி ஒன்னும் நடக்கல அல்ல உங்களை ஒரு காலம் கைவிடவே மாட்டான் உங்களை கைவிட மாட்டான் நீங்க வந்து பதட்டப்பட தேவையில்லை காரணம் என்னன்னா உங்களிடத்திலே நிறைய சிறப்புத்தன்மைகள் இருக்கிறது முக்கியமாக ரஹிமே உறவை இணைந்து வாழக்கூடியவர்கள் நீங்கள் சொந்த வேணும்னு நினைக்கிறீங்க சொந்தக்காரங்களையெல்லாம் சேர்த்துக்கிறீங்க ஒன்று பிறருடைய சிரமத்தை நீங்க சுமக்குறீங்க இன்னைக்கு நம்ம சிரமத்தை நம்ம சுமத்துக்கே பெரிய கஷ்டமா இருக்கு அதுவே பெரிய பானமா இருக்கு ரசூலுல்லாவை பத்து நபிகளின் துணைவியார் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருந்தாங்க பாருங்க பிறரின் சுமையை உங்க தோல் மேல போட்டு சுமக்குறீங்க அதை நீங்க எடுத்துக்கிறீங்க அதை இன்முகத்தோடு எடுத்துக்கிறீங்க ரெண்டு வைஃப் வீட்டுக்கு விருந்தினர் வந்தால் நீங்கள் உபசரிக்கக்கூடிய உபசரிப்பு என்ன உபசரிப்பு விருந்தினரை நீங்கள் எவ்வளோ சிறப்பாக கண்ணியப்படுத்துறீங்க ஒரு முஸ்லீம்னா வரக்கூடிய விருந்தினரை தன் வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் அவ்வளோ சிறப்பாக உபசரிக்கணும் நினைக்க வேண்டாம் நம்ம சிறப்பாக உற உபசரிச்சுட்டா நிறைய குறைஞ்சு போயிடுமேண்டு ரசூல்லா அந்த புரிதலை மாற்ற சொல்கிறாங்க நீங்கள் நினைக்காதீங்க உங்கள் வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய காசு அல்லது விரு சாப்பாட்டில் பெரிய பகுதி காலியாக போகுதுன்னு நினைக்காதீங்க அவர் வர்றவர் அவருக்கான சாப்பாட்டையும் கொண்டு வர்றாரு உங்களுக்கான சாப்பாட்டையும் அவர் தான் கொண்டு வர்றாரு ரசூல்லா விருந்திலே வரும் பொழுது அவருக்கான சாப்பாட்டையும் கொண்டு வர்றாரு உங்களுக்கான சாப்பாட்டையும் அவர் தான் கொண்டு வர என்ன அர்த்தம் உங்க வீட்டில் பறக்கத்த அவர் கொண்டு வராருன்னு சொல்ல சிறப்பாக புரிஞ்சு வச்சிருந்தாங்க எனவே விருந்தினர்களை சிறப்பாக கவனித்தீர்கள் நீங்கள் நாலாவது பண்பு சொன்னாங்க அலா சத்தியத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள் உதவியாளராக இருக்கிறீங்க இந்த பண்புலாம் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால நபியை உங்களை அல்லா கைவிட மாட்டான் நீங்க கவலைப்படாதீங்க வருத்தப்படாதீங்கன்னு சொல்லி ரசூல்லாவை ஆறுதல் படுத்தி தன்னுடைய சொந்தக்காரர் வழக்கத்தின் நவுசர் இடத்திலே கூட்டி போய் அதுக்கடுத்து என்னென்ன நினைச்சு அப்படிங்கறத வரலாறு நீளமாக சொல்லுகிறது இங்கே நான் சொல்ல வரக்கூடிய செய்தி ரசூல்லாவுக்கு பதட்டம் ஏற்பட்டு அப்படி ஒரு விதமான ஒரு விதமான குளிர் ஜோரத்தில் இருந்த பொழுதுதான் நல்லா சொன்னான் ஐயோகள் முசம்மில் போர்வை போர்த்தி கொண்டிருக்கக்கூடிய நபியே என் அன்பு நபியே கும் நீங்கள் எழுந்திரீங்கள் குமில் லைல இல்லா கலீலா இரவில் ஒரு பகுதியில் எழுந்து என்னை வணங்குங்கள் கொஞ்ச நேரம் அல்லாவிற்காக வேண்டி நீங்கள் எழுந்து வணங்குங்கள் என்று அல்லா அப்படியே வரிசைப்படுத்தினான் முசம்மிலை இந்த வார்த்தையை சொல்லி அல்லா அழைப்பதற்கு இன்னும் சில காரணங்கள் எழுதுகிறார்கள் வரலாற்றிலே தஃசீர் இல்லை முஃபசீர்கள் எழுதுகிறார்கள் மக்காவினுடைய புறக்கணிப்பு மக்காவில் பல்வேறு விதமான எதிர்ப்பு இதெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாம ரசூல் செல்லும் ஒரு போர்வை போத்துட்டு அப்படியே வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டாங்க இவ்வளவு தூரம் நம்ம செஞ்சோம் நல்லது செஞ்சோம் இந்த பயில்களுக்கு கண்ணு திறக்க மாட்டேங்குது இவங்க இவ்வளவு தூரம் புறக்கணிக்கிறாங்களே இவ்வளவு தூரம் நம்மளை வந்து அவமானப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லி அப்போ ரசூல்லா சொன்னா நீங்கள் அதெல்லாம் பற்றி கவலையப்படாதீங்க அவங்க புறக்கணிக்கிறாங்க அவங்க ஏற்றுக்கலை அவங்க சொல்ல பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க உங்களை உதாசீனப்படுத்துகிறாங்க உங்களை வந்து துன்பப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் முடங்கிறாதீங்க உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டே இருங்க அவர்கள் செய்யக்கூடிய வேலை காரணமாக நீங்கள் முடங்கிவிட வேண்டாம் நீங்கள் இபாதத்தின் மூலம் இன்பம் காணுங்கள் என்னை வணங்குவதன் மூலம் இன்பம் காணுங்கள் அல்ல அவர்களின் விஷயத்தை அவன் பார்த்துக்கொள்வான் நீங்க வாங்க என் பக்கத்தில் நெருங்கி வாங்க எல்லா ஒரு முக்கியமான செய்தி இதில் சொல்கிறான் மனக்கவலை சோர்வு பிறர் இதன் மூலமாக புறக்கணிக்கப்படுதல் நம்ம எவ்வளோதான் செஞ்சாலும் நம்மளை வந்து யாருமே கண்டுக்காத ஒரு நிலை ஏற்படுதல் இப்படிலாம் நீங்கள் உணர்ந்தீங்க நான் வாழ்க்கையில் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துடாதீங்க உலகம் எதார்த்தம் அதுதான் என்ன செஞ்சாலும் கடைசியில் உலகம் உங்களை தூக்கி தான் எரியும் கடைசியில் கையை உதறி தான் விடும் அதை கண்டுதான் நீங்க பார்த்து ஆகிட்டு மனசால ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டு நீங்க உட்கார வேண்டாம் இறைவன் பக்கம் நீங்கள் வந்து நின்று வணங்குங்கள் தொழுங்கள் இவாதச் செய்யுங்கள் அதுவே உங்களுக்கு மனதிற்கு பேர் ஆனந்தத்தை பெரும் இன்பத்தை தரும் என்று அல்லாஹ் இதன் மூலமாக சொல்லித்திருக்கிறான் திருக்கிறான் அன்பு சகோதரர்களே அல்லாஹ் செல்லமாக அழைக்கிறான் முசம்பில் என்று அழகான பெயரை கொண்டு அழைக்கிறான் இங்க பாருங்க கவனிங்க ரசூ சஹாபாக்களை அன்பொழுக கூப்பிட்டு இருக்கிறார்கள் அலிரதி உடைய உண்மையான பேர் அலி ஆனால் ரசூல்லா அன்பாக கூடுறதும் சொல்லுவாங்க அபுத்துராப்னு சொல்லுவாங்க மண்ணின் தந்தையின்னு சொல்லுவாங்க எதுக்கு சொல்கிறாங்கன்னா ஒரு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்குது அவங்களுக்கும் அவங்க மனைவிக்கு மத்தியில் ஒரு சின்ன வாக்குவாதம் தகராறு ஏற்பட்டு கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்து வாங்க இப்போ பள்ளிவாசலுக்கு போயிடுவாங்க மஸ்ஜித் பகுதியில் போய் மண் தலையில் படுத்துருவாங்க வெறும் உடல் வீட்டுக்கு போன நாயகம் மகள்கிட்ட கேட்பாங்க எங்கள் வீட்டுக்காரரு ஒரு சின்ன தகராறு வீட்டை விட்டு வெளியே போயிட்டார் ரசூல்லா தேடி போய் அவரை பக்கத்தில் போய் உட்காந்து அவர் மேலே இருந்த மண்ணை ஃபுல்லாக கையால் துடைச்சி விட்டுட்டு அப்போ சொல்லுவாங்க யா அபத்துராம் எந்திரிங்க மண்ணின் தந்தையை எந்திரிங்க ரொம்ப பெரிய விஷயங்கள் இந்த வரலாற்றில் இருக்குது ரொம்ப பெரிய பெரிய பாடங்கள் நமக்கு இருக்கிறது மகள்கிட்ட பிரச்சனை நடந்திருக்கு வீட்டில் ரசூல்லா நேரடியாக மக வீட்டுக்கு போயிருக்காங்க உன்ட்ட அப்படியா பேசுனார் அவர் என்ன ஏதுன்னு நான் கேட்குறேன் அவர் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ரசூல்லா சொல்லலை இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம் ஒரு சின்ன ஃபோன் கால் தான் வாப்பா இந்த மாதிரி இந்த வந்துடுறமா நானூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருப்பார் இந்த வந்தட அடுத்து பஸ் ஏறி வருவார் அல்லது கார் பிடிச்சி வருவார் என்ன ஏதுன்னு கேட்டு அதை பெ பெரும் விவகாரமாக மாற்றக்கூடிய சூழலை பார்க்கிறோம் எந்த அளவுக்கு சமயோஜிதமாக நடந்துட்டாங்க பாருங்க போய் நேர போய் உட்கார்ந்து அவர் முதல் முக முதல்ல முதுக தட்டி விடுறாங்க மண்ணெல்லாம் தட்டி விட்டு தும் யா அப்துராப் எந்திரிங்க எந்திரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுனாங்க அதீஸ் வருது அறிவிகள்லாம் சொன்னாங்க என் பேர் சொந்த பேரை ரசூல்லா கூப்பிடுறத விட ரசூல்லா வச்ச பேர் எனக்கு அபுத்துராபு செல்ல பேர் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருமே அந்த பேரை சொல்லி கூப்பிட்டு ரசூல்லா ஒரு சஹாமி இருந்தாங்க அந்த சாவி பேர் ஹுதைஃபா அவங்க நல்லா தூங்குவாங்க படுத்தா சில பேர் அப்படித்தானே படுத்த உடனே தூங்கிடுவோம் இடம் பொருள்லாம் கிடையாது அது ஒரு பெரிய பாக்கியங்க அது ரொம்ப கஷ்டமாக நினைக்க வேண்டாம் எந்த இடத்துல படுத்தாலும் தூக்கம் வருதுன்னா நீங்கள் நல்லா அரைக்கும் அர்த்தம் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம் இல்லை நான் என் வீட்டில் படுத்தாதான் அது என் வீட்டில் என் பெட்டில் படுத்தாதான் அது ஏசி தான் இல்லை இல்லை அப்படிலாம் சொன்னீங்கன்னா ஏதோ ஒரு கோளா இருக்குன்னு நடத்தும் எங்க படுத்தாலும் நிம்மதியாக தூக்கம் வருதா அல்லாவுக்கு ரொம்ப நன்றி செய்யணும் சுக்ரியா செய்யணும் இந்த சாமி இதற்காக உதவி பாரத எது எங்க படுத்தாலும் தூங்கிடுவாரு ரசூல் சல்லா அலி இஸ்லாமரை கூப்பிட்டு நவ்வாம் அப்படின்னு போடுவாங்க நவ்வாம்னா நம்ம பாஷையில சொன்னதான் தூங்கு மூஞ்சின்னு அர்த்தம் நவ்வாம்னா தூங்கும் மூஞ்சி அது செல்லமாக ரசூரில் கூடுவாங்க அந்த சஹாபி சொல்கிறாங்க என் பேர் ஹுதைஃபா அந்த பேர் வேண்டாம் எனக்கு ரசூல்லா செல்லம்மா கூப்பிட்டு வர்றாரு அதான் எனக்கு வேணும்னா ஒரு சஹாபி இருந்தால் அந்த சஹாபிக்கு பேர் கைஸ் நல்ல பாடிக்கெட்டு அவர் நல்ல உடல்ல தடஹாத்திரமாக இருப்பார் அவருக்கு ரசூல்லா நிறைய பணிவிடைகள் செய்வார் ஒரு நாள் ஒரு குழு வந்தது நிறைய ஜாமா ஜெட்லாம் தூக்கிட்டு வந்து தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தாங்க அப்போ ரசூல்லா அந்த கைஸை கூப்பிட்டு ஓன் துண்டை விரினாங்க பெருசாக விரிச்சு விட்டார் ஜாமானுக்கு ஃபுல்லாக அள்ளி போட்டார் அள்ளி போட்டாங்க போட்ட உடனே யா கைஸ் அப்படின்னு சொல்லலை ரசூல்லா ஹெமில் மன்த்த இல்லா சஃபீனா இதை மொத்தமாக நீங்கள் தூக்கு உன்னையால தான் முடியுமே நீ மனுஷன் இல்லையே நீ கப்பல் மாதிரி அச்சே பண்ணாங்க ரசூல்லா கப்பல் எவ்வளோ ஜாமானை சுமக்குமோ அந்த அளவுக்கு ஜாமான்களை சுமக்கும் அளவிற்கு திராணி சக்தி உனக்கு இருக்கிறது அப்படின்னு சஃபீனா இன்னைக்கு நிறைய பேர் வைக்கிறேன் பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகளுக்கு சஃபீனான்னு பேர் வைக்கிறேன் இல்லையா உண்மையாக சஃபீனான்னு என்ன அர்த்தம்னா கப்பல்னு அர்த்தம் இந்த சஹாபி சொல்கிறாங்க அன்னைக்கு நான் மொத்த ஜமானி உண்மையிலேயே தூக்குனேன் நான் சொல்கிறேன் அந்த சாபி சொல்கிறாங்க நான் சொல்கிறேன் அன்னைக்கு ஒரு ஒட்டகம் இல்லை ரெண்டு ஒட்டகம் இல்லை அஞ்சு ஒட்டகம் ஆறு ஒட்டகம் ஜாமான் இருந்தாலும் ரசூல்லா என்னை பார்த்து கப்பல்னு சொன்னதுனால அன்னைக்கு ஆறு ஒட்டக ஜாமான்னு எல்லாரும் தூக்கிக்க முடியும் ஆறு ஒட்டக ஜாமான் எல்லாரும் தூக்கிக்க முடியும் ஏன்னா ரசூல்லா சொன்ன அது கப்பல்னு சும்மாவா கப்பல் சும்மா இருக்குமா எவ்வளோ ஜாமான் தூக்குது எவ்வளோ டன்களை தூக்குது எனவே இன்னைக்கு யாரும் என்னை பார்த்து கைசன்னு கூப்பிடக்கூடாது சஃபீலாக இருந்தால் கூப்பிட்ருந்தாங்க அந்த சாமி இப்போ செல்லமாக கூப்பிடக்கூடிய சில சமயத்தில் அந்த பேர் வந்து நமக்கு ஈர்ப்பாக இருக்குது அதை மாதிரி அல்லா செல்லமாக கூப்பிட்றாங்க சூர்லா ஐயோ முஸ்ஸமில் போர்வை போத்தி கொண்டிருப்பவரே அழகான ஒரு சில பல விஷயங்களை இந்த அத்தியாயம் தாங்கி நிற்கிறது குறிப்பாக இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல் என்னென்னா இந்த முஸ்ஸமில் சூறா சாதாரண சூறா இல்லை ரொம்ப விசேஷமான சூறா விசேஷமான சூறான்னா இந்த சூறாவை யார் தொடர்ச்சியாக ஓதி வருகிறார்களோ அவர்களின் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று பெருமான அசலா சிறப்பான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவர்கள் உலகத்தில் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கணும் மௌத்தும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று நினைத்தால் தொடர்ச்சியாக ஓதி ஓதிவாருங்கள் என்று சொல்கிறார்கள் இது மோதோ சூராவினால் கிடைக்கக்கூடிய முதல் பயன் இரண்டாவது பையன் என்ன தெரியுமா வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்கு எல்லாத்துக்கும் சிரமம் இருக்கு எல்லாத்துக்கும் துன்பம் இருக்கு எல்லாத்துக்கும் நெருக்கடி இருக்குது எல்லா நெருக்கடிக்கும் கஷ்டத்தையும் அல்லா இடத்திலேயே நான் முறையிடுகிறோம் அதற்கு எளிமையான வழி ரசுல்லா கத்து தராங்கல் முசம்மில் யார் சூரா முஸ்ஸம்பிலை ஓதுவாரோ அவருக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய சிரமத்தையும் மறுமையில் இருக்கக்கூடிய சிரமத்தையும் அல்ல நீக்கி தருகிறான்னு நாங்கள் எவ்வளோ பெரிய சுப செய்தி என்ன சிரமமானாலும் சரி அது உங்கள் குடும்பம் தொழில் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஓ சமூகம் உங்கள் பிள்ளைங்க உங்களை சுற்றி இருக்கக்கூடிய என்ன சிரமம் கஷ்டமானாலும் இன்னும் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள் உங்களுக்கு கண் பாடுகள் மூலமாக அல்லது வேறு யாராவதின் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட மூலமாக ஏற்படக்கூடிய கோளாறு இதையெல்லாம் கூட முறிக்கும் ஆற்றலை அல்லாஹ் சூரத்தில் முசம்மிலே வழங்கியிருக்கிறான் என்று சொல்கிறார்கள் இது இரண்டாவது பலன் சூரா முசம்மினால் அதை ஓதுவதன் மூலமாக மூன்றாவது முக்கியமான பலன் நினைத்த காரியம் நமக்கு கைகூட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நம்ம நிறைய நினைப்போம் என் பிசினஸ்ல நான் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல இவரதும் உயர் நினைப்போம் என் பிள்ளையை நான் இந்த இந்த மாதிரிலாம் படிக்க வைக்கணும்னு நினப்பேன் இல்லையா என்னுடைய குடும்ப அமைப்பை இப்படி மாற்றணும் இந்த லெவலுக்கு உயர்த்தணும்னு நினைப்பேன் என்னுடைய தொழிலை இப்படி என்ன ஆனாலும் சரி என்ன நல்ல நினைப்பாக இருந்தால் ஹலாலான நினைப்பாக இருந்தால் ஹைரான நினைப்பாக இருந்தால் அந்த நினைப்பு நிறைவேற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் முக்கியமா முக்கியமா இந்த உலகத்திலேயே முகமது சல்லல்லா அலிசல்லவர்களை கனவில் பார்க்க வேண்டும் என்று பிரியம் இருந்தால் தான் பிரியம் இருக்காது இருக்கா இல்லைங்க எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் இருக்குது நபிகளை கனவில் பார்க்க வேண்டும் நபிகளுடைய பார்க்குறோம் அங்கேயே நம்மளால் நிற்க நிக்கமுள்ள நமக்கு உள்ளமெல்லாம் அப்படியே உருகி போயிடுது இல்லையா அந்த பூமானை நம்முடைய கனவிலே கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஒருவர் ஆசைப்பட்டால் இந்த ரெண்டும் நடக்கணும்னா ஹசரத் ரசூல் சல்லாஸ்ன்னு சொன்னாங்க முஸாவை தொடர்ச்சியாக ஓதிப்பாங்க டெய்லி ஓதுங்க ஒரு தடவையாவது ஓதிடுங்க ஓதினால் இந்த ரெண்டும் நடக்கும் உங்களுடைய நினைத்த காரியமும் கைகூடும் நாயகம் சல்லல்லா அலி சல்லமன் அவர்களை நம்முடைய வாழ்க்கையிலேயே நம்முடைய கனவிலே தரிசிக்கின்ற பாக்கியத்தை அல்லா தருவான் என்கின்ற சுப செய்தியை நபிகள் சொல்லித் தருகிறார்கள் அப்படிப்பட்ட மகத்தான சூறாவை தான் இன்று நாம் ஓதிருக்கிறோம் வல்ல அல்லா இந்த சூறாவில் என்னென்ன நன்மைகள் இருக்கிறதோ எல்லா நன்மையும் நமக்கு நம் நம்முடைய குடும்பத்தினருக்கு நிறைவாக தந்தல் புரிவானாக நமக்கு என்னென்ன சிரமங்கள் கஷ்டங்கள் துன்பங்கள் இருக்கிறதோ எல்லா துன்பங்களையும் கஷ்டங்களையும் இன்ஷால்லா ஓதுவோம் இந்த சூறா முசம்பிலை இதன் வழியாக அல்லாஹ் நீக்கித் தருவானாக முக்கியமாக நபிகளெம்பருமானா சல்லல்லா அலி சல்லமன் அவர்களை நம் ஜீவிதத்திலேயே நம்முடைய வாழ்க்கையிலேயே கனவிலே கண்டுகளித்து ஆனந்த பிரவசம் அடைகிற நல்ல பாகியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கியவர் முடிவானாக ஆமீன் வாசரிதாவா நான் துள்ளாகி வ